ஈரான் ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. கம்யூனிசமோட தந்தை கார்ல் மார்க்ஸ் அவர் செய்ய முடியாத சாதனையை இன்னைக்கு ஈரான் செஞ்சிருக்காங்க. அதுதான் கேஷ்லெஸ் சொசைட்டி. கம்யூனிசமோட உச்சகட்டமே இதுதான், கேஷே இல்லாத ஒரு சொசைட்டி. அதை ஈரான் வந்து நடைமுறைப்படுத்தி காத்திருக்காங்க. உலகத்திலே மிகப்பெரிய நாடு சோவியத் யூனியன், அதால முடியாததை இவ்வளோண்டு கண்ட்ரி, அதாவது சின்ன நாடா இருக்கிற ஈரான் பண்ணியிருக்காங்கன்னா கோமேனிக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு ஆஸ் ஆஃப் now United ஸ்டேட்ஸோட டாலருக்கு அகேன்ஸ்டா ஈரானோட மணி அப்படின்றது சுமாராக பதினாறு லட்சத்தை நெருங்கிருச்சு. Practically worthless. So இன்னைக்கான காணொலியில் ஈரானோட இந்த கரன்சி கொலாப்ஸுக்கும் ஈரானில் இருக்கக்கூடிய மக்கள் இப்போ ஈரானுக்கு எதிராக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். மற்றும் ஃபியூச்சரில் ஈரானோட நிலைமை என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியில் முடிவுல நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஈரான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் அந்த நாட்டோட கரன்சி மதிப்பு என்னவா இருந்துச்சு அப்படின்னா அமெரிக்க டாலருக்கு எதிராக எழுபது ரியால்ல இருந்துச்சு, செவன்டி ரியால்ஸ். இது இன்னைக்கு தேதிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமாராக பதினாறு லட்சத்தை தாண்டிருச்சு. பதினாறு லட்சம் ரியால்ஸ் தான் ஒரு அமெரிக்க டாலர். அப்போது நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல சுமாராக ஒரு பதினாறு லட்சம் ரியால்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது அன்னைக்கு எப்படி இருந்திருக்குமோ அதோட வேல்யூ இன்னைக்கு ஒப்பிட்டு பாருங்க, அது ப்ராக்டிக்கலி டாய்லெட் பேப்பருக்கு சமம் ஈரானோட கரன்சி. இதற்கு காரணம் அமெரிக்காவோட சாங்ஷன்ஸ் தான்ப்பா. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து நல்லா செஞ்சுட்டாங்க ஈரானை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிடையாது. அமெரிக்கா இஸ்ரேல் பண்ணதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு, இருந்தாலும் இது ஈரானுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் இஸ்லாமிக் ரெஜிம் கைப்பற்றினாங்கல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல, இந்த ரெஜிம் பண்ண தவறு தான் முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் நம்ம. இவங்க போட்ட சாங்ஷன்ஸ் எல்லாத்தையும் மீறி லூப் ஹோல் வழியா ஈரானால நிறையவே நாடுகளுக்கு ஆயிலை எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதனால நிறைய வருமானம் அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. பட் ஸ்டில் இன்னைக்கு தேதிக்கு இவ்வளவு தூரம் ரியால் கொலாப்ஸ் ஆயிருக்கு அப்படின்னா அதற்கான முக்கிய காரணமே யாரு அப்படின்னா அந்த ரெஜிம் பண்ண தப்பு தான். அவங்க பண்ண ஈக்கனாமிக் மிஸ்டேக்ஸ் தான் இன்னைக்கு அவங்க நாட்டு மக்கள் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஈரான்ல நாடு தோறும் ரோட்ல இறங்கி மக்கள் போராட்டம் பண்றதுக்கான காரணமே எப்படி வந்து ஒரு பதினாறு லட்சம் ரியால்ஸ்க்கும் ஒரு டாலருக்கும் அவங்க எப்படி வச்சு ட்ரேட் பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்க. ஈரானுக்குள்ள நிறைய விஷயங்கள் இறக்குமதி பண்ணப்படுது. ஏற்கனவே அங்கே தண்ணி பிரச்சனையும் இருக்கு. ஸோ நிறைய பொருட்கள் இறக்குமதி பண்ணப்படுதுன்றப்ப அந்த பொருள்லாம் வாங்குறதுக்கு அவங்க அவங்களோட ரியால தானே அந்த நாட்டோட பேங்க்கு கிட்ட போய் டாலராக மாற்ற முடியும். அப்போ திடீர்னு பதினாறு லட்சம் ரியால் கொடுத்தாதான் நான் ஒரு டாலர் கொடுப்பேன் அப்படின்னா அவங்க எங்கே போவாங்க பணத்துக்கு? இதுதான் ஈரானில் நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனை. ஈரான் உலகத்தோட மூன்றாவது மிகப்பெரிய எண்ணெய் வளம் கொண்ட நாடு. இந்த நாடு எப்படா இப்படி கொலாப்ஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, வெல் அதற்கு சிம்பிளான ரீசன் ஈரானோட நண்பர்கள் ரஷ்யா மற்றும் சீனா அவங்களுக்கு உதவி பண்ணலை அப்படின்றது தான். நான் இதை தான் கடந்த நூற்றுக்கணக்கான காணொலிகளில் பேசிக்கிட்டு இருப்பேன். ஈரான் ஈரானுக்கு வந்து ரஷ்யாவோ சீனாவோ வந்து நேட்டோ கிடையாது கடைசி வரைக்கும் கூட நின்று உதவி செய்யறதுக்கு அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்ட ட்ரம்ப் முன்னாடியே போய் இயூல இருக்கிற மெம்பர் ஒருத்தர் சொல்றாரு, சாரி இயூவோட செக்ரட்டரி சொல்றாரு, உங்களோட ஆப்கானிஸ்தான் போர்ல ரெண்டு அமெரிக்க வீரர்கள் உயிரை விட்டதுக்கு ஒரு யூரோப்பியன் வீரர் உயிரை விட்டுருக்காரு. சோல்ஜர்ஸ் ஃப்ரம் டென்மார்க், நெதர்லாண்ட்ஸ் மாதிரியான சின்ன சின்ன நாடுகள்ல இருந்து வந்தவங்க உங்களோட சோல்ஜர்ஸ் கூட சண்டை போட்டு உயிரை விட்டுருக்காங்க உங்க நாட்டோட போருக்காண்டி. ஸோ யூரோப்பியன் யூனியன் வந்து அமெரிக்கா கூட வந்து நிற்காத அப்படின்னு நீங்க நினைக்கிறது வந்து ரொம்ப தப்புன்ற மாதிரி பேசியிருப்பாரு. Which is true. நேட்டோவா இருக்கட்டும் யூரோப்பியன்ஸா இருக்கட்டும் அமெரிக்கா கூட நிற்பாங்க. அந்த மாதிரி அதுல ஒரு பர்சன்டேஜ் கூட ரஷ்யாவோ சீனாவோ ஈரானுக்காண்டி நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கடந்த நூற்றுக்கணக்கான காணொலிகளை நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் ரஷ்யாவும் ஈரானும், அதாவது ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு பின்னாடி இருக்காங்க, ஸோ இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் ஈரான் துவம்சம் பண்ணிடும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்கும் உண்மையை வந்து பா அதாவது உண்மையை வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு ஈரானோட ஆயில் எக்ஸ்போர்ட் கொலாப்ஸ் ஆனதுக்கு சீனாவும் ரஷ்யாவும் தான் காரணம். ஃபர்ஸ்ட் விஷயம் சீனா. இந்த ஈரானோட ஆயிலை வாங்குறதுல மிகப்பெரிய கஸ்டமரே சீனா தான். இந்த ஈரானோட ஆயில் வந்து யூஎஸோட சாங்ஷன்ஸின் காரணமாக ஷேடோ ஃப்ளீட் வழியாக தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணப்படுது. இதை பற்றி நம்ம தனியாக இன் டீட்டெயில்டாக பேசுவோம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஈரான்லேருந்து அந்த எண்ணெய் வருது அப்படின்றத சீனாவில் இருக்கக்கூடிய அந்த தனியார் நிறுவனங்கள் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு காட்டாமல் இடையில வேற ஏதோ கண்ட்ரியோட ஆயில் இது அப்படின்னு சொல்லி பேப்பர் ஒர்க்கை மாற்றி ஈரானோட ஆயிலை அந்த நாட்டோட ரீஃபைனரிஸ்க்கு விற்கிறது தான் இந்த ஷேடோ ஃப்ளீட் பண்ணுற வேலை. இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி டீட்டெயில்டாக பேசுவோம். பட் மேட்ரு இதுதான். இந்த எண்ணெய் வந்து ஈரான்லேருந்து வருது, நடுவில் வச்சு வேற கப்பலுக்கு மாற்றுவாங்க, மாற்றி அந்த கப்பலில் வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணுவாங்க. இந்த ஆயில் வந்து ஆரிஜினேட் பண்ணப்பட்டது, அதாவது இந்த ஆயில் வந்து எடுத்த கண்ட்ரி வந்து வேற ஏதோ கண்ட்ரி, ஈரான் கிடையாது, சிங்கப்பூரோ மலேசியாவோ இல்லை இந்தோனேஷியாவோ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கண்ட்ரி பேரை போட்டு விட்டு அந்த கண்ட்ரியிலேருந்து தான் இது சீனாவுக்கு போகுது அப்படின்னு சொல்லி பேப்பர் ஒர்க் பண்ணி அமெரிக்காவோட சாங்ஷன்ஸ்லேருந்து தப்பிச்சிருவாங்க. இப்படி பண்ணி தான் ஈரானோட க எக்கானமி வந்து காப்பாற்றப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஈரான் வந்து சின்ன நாடு, சீனா உலகத்திலே மிகப்பெரிய ஆயில் கன்சியூமர். அவங்க சீனாவுக்கு ஒரு ஃப்ராக்ஷன் அளவுக்கு சப்ளை பண்ணாலே அதுலேருந்து கிடைக்கக்கூடிய தொகைன்றது ஈரானோட மக்களை வந்தோ இல்லை ஈரானோட ரெஜிமையோ காப்பாற்றி கொஞ்ச நாளைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் சீனா. அந்த மார்க்கெட் இப்போ டோட்டலாக காலி ரஷ்யா யுக்ரைன் போற ஆரம்பிச்சதுலேருந்து. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள்.
ரஷ்யன்ஸ் சைனீஸுக்கு ஈரானை விட டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் ஆயில்ஸை கொடுத்தாங்க. ஸோ ரஷ்யா, சீனா, ஈரான் மூணு பேரும் வெளியே ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் ஈரான் அதோட லைஃப் லைன், அதோட நாடி துடிப்பே ஆயில் தான், எண்ணெய் ஏற்றுமதி தான். அந்த எண்ணெய் ஏற்றுமதியில் மண்ணள்ளி போடுற மாதிரி ரஷ்யா சீப்பான ஆயிலை சீனாவுக்கு டைரக்டாக லேண்டு வழியாகவே கொடுத்தாங்க. இப்போ ஈரான்லேருந்து வர்றது கப்பல் வழியாக வந்து டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் அது இதுன்னு சொல்லி சீனாவுக்கு போகும். ஆனால் ரஷ்யாவோட ஆயில் டைரக்டாக தரை வழியாகவே சீனாவுக்கு வந்துடும். அண்ட் அது மட்டும் கிடையாது, சீனா இப்போ ஈரான் கிட்ட இருந்து ஆயில் வாங்கி சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய தனியார் நிறுவனங்கள், சின்ன சின்ன தனியார் நிறுவனங்கள்லாம் இருக்கு. இந்த நிறுவனங்கள் தான் ஈரான் கிட்ட இருந்து இப்படி டிரான்சாக்ஷன்ல ஈடுபடுறது. இந்த நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து பேசிக்கா ஈரானோட கஸ்டமர்ஸையும் காலி பண்ணிருச்சு. ஸோ ஈரானோட கஸ்டமரை காலி பண்ணது சைனீஸ் கவர்மெண்ட்டு, ஈரானோட மார்க்கெட்டை காலி பண்ணது ரஷ்யன் கவர்மெண்ட்டு. இதுக்கு இடையில அமெரிக்காவோட சாங்ஷன்ஸ் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் பார்த்து பார்த்து படிச்சுக்கணும். ஸோ அமெரிக்கா இஸ்ரேல் பண்ண டேமேஜை விட ஈரானை கவுத்தி விட்டது வந்து ரஷ்யன்ஸும் சைனீஸும் பண்ணது தான். அவங்க டைரக்டாக ஈரானுக்கு அகேன்ஸ்டாக பண்ணலை. நான் இதை தெளிவுபடுத்திக்கிறேன்ப்பா, ஈரானை வந்து கவுத்தி விடணும் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணலை. அவங்க அவங்களுக்கு என்ன சரின்னு படுதோ, அவங்க அவங்களோட சொந்த தேவை என்னவோ அதை பூர்த்தி பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவுக்கு இன்டர்நேஷ்னல் சாங்ஷன்ஸின் காரணமாக அவங்களுக்கு டாலர்ஸ் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் அவங்க எண்ணெய் ஏற்றுமதி பண்ணி தான் ஆகணும். அண்டு சைனாவுக்கும் சீப்பான ஆயில் எங்கேருந்து வருதோ அங்கேருந்து தான் வாங்கணும். அப்படின்றப்ப அவங்களோட சொந்த நேஷனல் செக்யூரிட்டியையும் அவங்களோட சொந்த இன்ட்ரெஸ்ட்டையும் அவங்க பார்த்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். ஈரானோட இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க பார்த்துக்கல, அதனால ஈரான் இப்போ மூழ்கிருச்சு. இதை தான் நான் பல காணொலிகளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. ஈரானுக்கு யாரும் சப்போர்ட்லாம் பண்ண மாட்டாங்க, அந்த நாடு தனியாக தான் நின்றுக்கிட்டு இருக்கு, எந்த சப்போர்ட்டும் கிடையாது. அப்படி ஒன்றும் மிலிட்டரி டெக்னிக்கல் சப்போர்ட்டும் ரஷ்யாவும் சீனாவும் பண்ணலை. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஃபோர்த்து ஜென் ஃபைட்டர் ஜெட்டை வேணால் ரஷ்யன்ஸ் கொடுப்பாங்க, அதுவும் கரெக்டான டைமில் வந்து சேரலை. அவங்களோட சொந்த ஸ்டாக்கே அங்கே காலி ஆகிக்கிட்டு இருக்கு. இதில் எங்கிட்ட இருந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க? And Chinese fifth gen fighter ஜெட்டை கொடுப்பாங்களா? அதுவும் கொடுக்கல. எந்த சப்போர்ட்டும் கிடையாது ஈரானுக்கு, யாரும் கிடையாது. அதனால தான் இன்னைக்கு அந்த கரன்சி வந்து இவ்வளவு தூரம் டிப் ஆயிருச்சு. அண்ட் நம்ம ஊரில் இருக்கிற சில பேருக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஈரானை பற்றி பேசும்போது நான் அந்த ரெஜீமை பற்றி தான் பேசுகிறேன். எனக்கு அந்த ரெஜீம் மேலே தான் வெறுப்பு இருக்கே தவிர டோட்டலாக வந்து இஸ்லாமுக்கு எதிராக பேசக்கூடிய ஆள் நான் கிடையாது. எனக்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மக்களோட நல்லதுக்கு இல்லாமல் அந்த ரெஜீமை காப்பாற்றிக்கிறதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை போட்டு ஒரு அரசாங்கத்தை ஃப்ரேம் பண்ணி அந்த அரசாங்கத்தின் வழியாக மக்களோட விடுதலையை பிடுங்கி ஆட்சி பண்ணுற இஸ்லாமிக் ரெஜீம்ஸுக்கு எதிராக வெறுப்புகள் இருக்குது. அதில் ஒன்று ஈரான்.
அதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். எனக்கு ஈரானை வந்து தனிப்பட்ட முறையில் பிடிக்காது. ஆனால் நம்ம சேனலில் வந்து ஜியோ பொலிட்டிக்கலி பேசுகிறப்ப இந்தியாவுக்கு வந்து நல்ல ஒரு பார்ட்னராக ஈரான் கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான்லேருந்து நம்ம சீப்பாக ஆயில் வாங்கலாம். சீனா ரொம்ப தூரம், பட் ஈரானில் வந்து சாம்பகார் துறைமுகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த துறைமுகத்துலேருந்து டேரெக்டாக நம்ம பாகிஸ்தானிஸை பைபாஸ் பண்ணி நம்மளோட எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு சீப்பான ஈரானியன் ஆயில் அண்ட் கேஸை கொண்டு வர முடியும். அண்ட் நம்மளால் ஈரானுக்கும் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. ஏன்னா உலகத்திலே மிகப்பெரிய ஆயில் கன்சியூமர்ஸில் நம்மளும் ஒருத்தவங்க. ஸோ இதனால் மியூச்சுவலாக ஒரு ஒரு அக்ரிமெண்ட்டு மியூச்சுவலாக பார்க்குறப்ப ஜியோ பொலிட்டிக்கலி நம்ம வந்து ஈரான் நம்மளோட நண்பன் சொன்னாலும் தனிப்பட்ட முறையில் ஈரானியன் ரெஜிமுக்கு எதிராகவே எனக்கு வெறுப்பு உண்டு. அந்த வெறுப்பை வந்து இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இந்த காணொலியின் மூலமாக. எந்த ஒரு நாடும் சரி, எந்த நாடாக வேணாலும் அது இருந்துட்டு போட்டோம், தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு, அதாவது ஒரு ரெஜிம் ஒன்று ஒரு கண்ட்ரியை ரூல் பண்ணுது அப்படின்னா அந்த ரெஜிமை காப்பாற்றிக்கிறதுக்குன்னு அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த நாடு உருப்படாது. அதுக்கு உதாரணம் ஈரான். உலகத்தோட மூன்றாவது மிகப்பெரிய எண்ணெய் வளம் கொண்ட நாடு இன்னைக்கு திவாலா இருக்கு. எப்படி முடியும் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். இவ்வளோ ஆயில் ரிசோர்ஸை வச்சுக்கிட்டு ஒரு கண்ட்ரி திவாலா ஆகுமா? அதுதான் ஈரான். அண்ட் இந்த காணொலியின் மூலமா நான் மீண்டும் தெளிவுபடுத்துவது என்ன அப்படின்னா, ரெஜிம் வந்து எந்த ரிலீஜியனை சேர்ந்ததா வேணாலும் இருக்கட்டும், அந்த ரெஜிம் வந்து கிறிஸ்டியன் ரெஜிமாக இருக்கட்டும், இல்லை ஹிந்து ரெஜிமாக இருக்கட்டும், இல்லை முஸ்லீம் ரெஜிமாக இருக்கட்டும், மக்களுக்காண்டி செயல்படாமல் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காண்டி செயல்பட்டுச்சு அப்படின்னா இதுதான் நிலைமை. அண்டு என்னோட எத்திக்ஸும் என்னோட மொராலும் யாராக வேணால் இருந்துட்டு போ, உன்னை காப்பாற்றிக்கிறதுக்காண்டியும் உன்னோட பவரை தக்க தக்க வச்சுக்கிறதுக்காண்டியும் நீ அரசாங்கத்தை நடத்துகிற, மக்களை கொல்ற அப்படின்னா நீ உருப்பட மாட்ட. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.